மாமா நில்லு மாமா, நில்லு மாமா.
ஆ வா மாப்பிள.
மாமா உன்னைதான் தேடி இருந்தேன், நீயே வந்துட்ட.
என்னதான் தேடுவீங்க? ஏன் என்ன விஷயம் மாப்பிள?
ஒன்றும் இல்லை, காசு ஒரு ரெண்டாயிரம் அவசரமா தேவைப்படுது மாமா. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம் இருந்தேன்.
ரெண்டாயிரமா? ஏன் மாப்பிள, என்னை பற்றி தான் உனக்கு தெரியும். நானே இப்படி எப்படின்னு ஓட்டின்னு இருக்கிறேன்.
மாமா ஊரை பூரா உன்னை தாராள மனசுக்காரங்கன்னு சொல்றாங்க.
மாப்பிள, நான் ஒரு முக்கியமான பொருள் வாங்க ரெண்டாயிரம் தான் மாப்பிள வச்சுக்கிறேன்.
ஐயோ மாமா, நீ ரெண்டாயிரம் கொடு மாமா, நான் மூணே நாள்ல கொடுத்துறேன் மாமா.
கண்டிப்பா மூணு நாள் கொடுத்துருப்பா. இல்லைன்னா உன் அக்காட்ட நான் பதில் சொல்ல முடியாது.
கண்டிப்பா கொடுத்துறேன் மாமா. மாமா மூணே நாள்ல கொடுத்துட்றேன், நீ எதுவும் வந்து அப்படியே ஒரு பதட்டப்படாத, மூணு நாள் கொடுத்துட்றேன்.
ஏம்பா உங்க அக்காட்ட பதில் சொல்ல முடியாது, பார்த்து மூணு நாள்ல பார்த்து கொடுத்துருப்பா. ஆ
ஐயோ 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 மாமா, நீ தெய்வம் மாமா, தெய்வம் தெய்வம், கண்டிப்பா கொடுத்துட்றேன் மாமா.
கண்டிப்பா மூணு நாள்ல கொடுத்துருண்ணா.
ஆ சரி மாமா, பார்த்து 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 மாமா. அப்பா ரெண்டாயிரம்.
Three days later.
மாப்பிள, உன்னை தான்பா தேடி வந்தேன்.
ஏன் மாமா?
வீட்டுக்கு போனேன், பாப்பா நீ தோப்புக்கு போகிறேன்னு சொல்லிச்சு, அதான் இங்கே வந்தேன்.
ஆ ஆ ஏன் என்ன விஷயம்?
மாப்பிள ரெண்டாயிரம் கொடுத்தேன், மூணு நாள்ல தரேனேப்பா.
ஓ மூணு நாள் ஆயிடுச்சா? உன்கிட்ட ரெண்டாயிரம் காசு வாங்கிக்கிறேன்ல. மாமா எதுவும் தப்பா நினச்சிக்காத, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு, கொடுத்துட்றேன். எதுவும் கசங்காத, கொடுத்துட்றேன். ஆ சரி.
சொந்தக்காரன்னு கொடுத்தேன், இவன் என்னடான்னா இப்படி இழுக்கு அடிக்கிறான்.
Two days later.
மாப்பிள உன்னை தான்பா தேடி வந்தேன்.
என்ன மாமா எனக்கு காசு கொடுக்கும்போது ஆளு பல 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 கண்ணாடி மாதிரி இருந்தா ரொம்ப டல்லா போறிய
உன்கிட்ட காசு கொடுத்துட்டேன்ல, என் தலையெழுத்து என்ன செய்யறது, இப்படி தான் இருக்கணும்.
மாமா. என்ன ஏதோ யோசிக்கிறேன்?
ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டு நாளில் காசு தரேன்னா மூணு நாள் ஆயிடுச்சுப்பா.
ஆ ஏடா என்ன மாமா ரெண்டாயிரத்தை பத்தா நீ பார்த்துட்டியா என்ன? ஆ எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிறேன், எனக்கு அசிங்கமா இருக்கு தெரியுமா? ஊர்ல என்ன நினைப்பானுங்க, நான் கௌரவமா வாழறவன். ஒரு ரெண்டாயிரத்தை கொடுத்து என்னமோ கக்கா போற இடத்துலயும் எல்லா இடத்துலயும் வந்து கேட்டுக்கிறேன், அசிங்கமா இருக்குது எனக்கு.
நேற்று ராத்திரி கூட உங்கள் அக்காவுக்கு எனக்கும் சண்டைப்பா.
அதெல்லாம் கொடுப்பாங்க போ, சும்மா போற இடத்துல பாக்குற இடத்துல கேட்டுன்னு.
ம் முள்ளு மேலே சேலை போட்டாச்சு, வேகமாக எடுத்தால் கிழிஞ்சிடும், மெதுவாக தான் எடுக்கணும். என்ன பண்ணுறது
One month later.
மாப்பிள?
ஏன் மாமா வரேன். என்ன மாமா?
மாப்பிள அந்த ரெண்டாயிரம் மாப்பிள.
அட என்ன மனுஷனா நீ? சும்மா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போற இடத்துல போற கேட்ட தர மாட்டாங்க. அட என்னடா இது,
மாப்பிள இப்போ நான் என்ன கேட்டேன் இவ்வளோ சத்தம் போடுறீங்க?
என்ன சத்தம் போடுறாங்க? சும்மா ரெண்டாயிரத்தை நீ பார்த்ததே இல்லையா? கொடுக்க போறாங்க எவ்வளவு உனக்கு? ரெண்டாயிரம் தானே வராரு. இல்ல ஏடிஎம் கார்டு வீட்டுல நான் எடுத்தாரேன் போ. இதோட என் மூஞ்சில நீ முழிக்காத. ஓட்டெல்லாம் போய் பேசி வச்சுனேன் பாரு. நான் சும்மா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொல்லி அசிங்கப்படுத்துக்கிறேன். சொந்தக்காரன் வர கேட்டேன் நான் உன்கிட்ட. நீ என்ன சொந்தக்காரனா நீ? சும்மா போற இடத்துல போற ரெண்டாயிரம் கேட்டுங்கிற. போய் நான் தரேன் போ. தெய்வம் மாமா, தெய்வம் தெய்வம், கண்டிப்பா கொடுத்துட்றேன். சும்மா அசிங்கப்படுத்தீங்க.
இவன் என்கிட்ட காசு வாங்கிக்கிறானா இல்லை நான் அவன்கிட்ட காசு வாங்கிக்கிறேனா தெரியலையே. ம் இப்படி பேசுகிறான்.
அப்பப்பா. வெயில் என்ன வெயில்றாப்பா.
என்னண்ணா ரொம்ப சோகமா இருக்குங்க?
அட ஏன்பா அதை கேட்குற? சொந்தக்காரனுன்ட்டு அவசரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கே கேட்டான்னு கொடுத்தேன். அவன் என்னடான்னா ஒரு மாதம் ஆகிப்போச்சு, பணத்தை கேட்டால் மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசுகிறான். என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்கிறான். ஆ என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா.
இந்த காலத்துல போய் சொந்தக்காரன் கிந்தக்காரன்லாம் பார்த்துன்னு உட்காந்துருக்காதுண்ணா. காசுலாம் கொடுத்தனா வாங்க முடியாது. எப்போ காசு கொடுத்தோம் சாவான், எப்போ நம்ம வாழ்வோம்னு நினச்சின்னுக்குறானுவா. பார், பதமாக பேசி அந்த காசை வாங்குற வேலையை பாரு. சண்டைலாம் முன்னும் போடாத போய். எதுவும் அவனுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் செத்தான், வாங்கிக்கின்னு பேசாமல் வந்துரு.